வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Bosstv. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
மாண்புமிகு முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் காலப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு கல்யாணசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் விழா கருவடிக்குப்பம் பிள்ளையார் கோவில் எதிரில் அமைந்துள்ள பாரதி நகர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் திரு.ஏ.ஜான்குமார் அவர்கள் மற்றும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.சிவசங்கரன் அவர்கள், நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.விவிலியம் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தனர். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு.PML கல்யாணசுந்தரம் அவர்களின் சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 2.5 லட்சம் கோடி செலவில் 2025-2026 ஆண்டுக்கான நலத்திட்ட உதவிகள் மேற்கொள்ள திட்டமிட்டு கடந்த கனமழை பாதிப்பின் போது ரூபாய் 1.5 கோடி செலவில் 13,000 குடும்பங்களுக்கு மழை நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பிறந்தநாள் விழாவில் இன்று ரூபாய் 35 லட்சம் செலவில் இலவச சேவைக்கான tent, freezer box, dining table, chair, delivery வாகனம், தரை விரிப்பு உள்ளிட்ட பொருட்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். மேலும் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை மூலம் வழங்கப்படும் விதவை, கணவரால் கைவிடப்பட்டோருக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 78 பயனாளிகளுக்கும், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 75 பயனாளிகளுக்கும், குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கல்வீடு கட்ட நிதியுதவி 26 பயனாளிகளுக்கும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் தொடர் நோய்க்கான நிதியுதவி 3 பயனாளிகளுக்கும், ஏழை மணப்பெண் திருமண நிதியுதவி 5 பயனாளிகளுக்கும், 7 லட்சம் ரூபாய் நிதியுதவியிலிருந்து கல்வீடு கட்ட முதல் தவணையாக 2.5 லட்சம் 7 பயனாளிகளுக்கும், கலப்பு திருமணம் நிதியுதவி ரூபாய் 2.5 லட்சம் 2 பயனாளிகளுக்கும் வழங்கினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு.PML கல்யாணசுந்தரம் அவர்கள் மதிய உணவு வழங்கினார். மேலும் காலப்பட்டு தொகுதி முழுவதிலுமிருந்து பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.